சுவாமி, உங்களின் நாடகத்தை என்னால் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை.
என்ன தேவி?
ஒரு பிரச்சனையை பற்றி உங்களிடம் கேட்கலாமா?
தாராளமாக கேட்கலாம்.
பரமதத்தன் புனிதவதியை சேர்த்து வைத்து ஒரு நாடகம் ஆடப் போகிறேன் என்று என்னிடம் சொன்னீர்களே, இப்போது அவர்கள் இருவரையும் பிரித்து விட்டீர்களே. பரமதத்தன் புனிதாவை விட்டு விலகி வெகு தூரம் சென்று விட்டானே.
அதுதானே நான் ஆடிய நாடகம். தெய்வமே இல்லை என்று சொன்ன பரமதத்தன் தன் இல்லாளையே தெய்வமாக மதித்து வணங்கிவிட்டு முன்பு தான் கடைபிடித்து வந்த கொள்கையிலிருந்து விலகி வெகு தூரம் சென்று விட்டான்.
இனிமேல் பரமதத்தனின் நிலை?
எங்கு என் வடிவத்தை பார்த்தாலும் அங்கேயே விழுந்து கும்பிடும் நிலைக்கு வந்து விடுவான்.
அப்படி என்றால் முற்றும் துறந்த முனிவனாகி விடுவானோ?
அதற்குள் அவனை முனிவனாக்கி விட்டால் புனிதவதியின் சரித்திரத்தில் சுவை இருக்காதே.
என்ன செய்ய போகிறீர்கள்?
புனிதவதியை வைத்து பரமதத்தனை பக்தனாக்கியது போல் பரமதத்தனை காரணமாக வைத்து புனிதவதிக்கு அருள் செய்ய போகிறேன்.
அதற்கென்ன நாடகம் ஆடப் போகிறீர்களோ?
பரமதத்தன் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும்படி செய்ய போகிறேன். அதோ பார்.
அம்மா, இப்படி சதா அழுதுகிட்டே இருந்தா எல்லாம் சரியா போகுமா? அவர் என்ன உங்களை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டா போயிட்டாரு? வியாபார விஷயமா வெளியூர் போயிருக்காரு, சீக்கிரம் வந்துடுவாரு. வாங்கம்மா.
பல்லவி, என்னை எங்கே கூப்பிடுகிறாய்?
இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இல்லையா உங்களுக்கு?
நாள் கிழமை நேரம் காலமெல்லாம் நான் பார்த்து பல நாள் ஆகிவிட்டது பல்லவி.
இன்னைக்கு உங்க கல்யாண நாள் இல்ல, மறந்துட்டீங்களா? உங்க வீட்டுக்காரர் எங்க இருந்தாலும் இந்த சுப நாளை சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு தான் இருப்பாரு. நீங்க மட்டும் எதுக்காக இப்படி இருக்கணும்? வந்து தலை சீவி பூ வச்சு முகம் கழுவி மஞ்சள் பூசி பொட்டு வச்சு புதுப்புடவை கட்டி ரெண்டு இனிப்பு பலகாரத்தை சாப்பிட்டு சந்தோஷமா இருக்காமே, என்னம்மா இதெல்லாம்?
பல்லவி, உண்ணல், பூச்சுடல், நெஞ்சு வத்தல், ஒப்பனை பண்ணல் எல்லாம் அவர் பார்க்கவே என்றோம். அண்ணல் தம் பிரிவினை அறிந்தும் தோழி நீ என்னை அலங்கரிக்க சொல்கிறாயே, இது என்ன மடமை?
சரிதான், ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க வேதாந்த பேச்ச? இதெல்லாம் யாருக்கு புரியுது?
சர்வேஸ்வரா, பரம்பொருளே, வேதநாயகா, பரமேஸ்வரா, சதா உன்னையே வழிபடும் எங்களுக்கு நல்ல வழிகாட்டு.
அடே அப்பா, சதா சர்வகாலமும் கடவுளை தொழுது பணிவதிலேயே காலத்தை கடத்துகிறீர்களே, வாணிபத்தை கவனிக்கவே மாட்டீர்களோ?
<laughs> உன்னை திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு வரை கடவுள் எங்கே இருக்கிறார், அவரை காட்ட முடியுமா என்றுதான் நானும் பார்ப்பவர்களை எல்லாம் கேட்டுக் கொண்டிருந்தேன். ஒரே ஒரு நாள் என் குடும்பத்தின் தெய்வம் எனக்கு நல்ல புத்தி புகட்டி விட்டது. அன்றிலிருந்துதான் நானும் புனிதனாகிவிட்டேன்.
சுவாமி, பரமதத்தன் புதிதாக மணந்து கொண்ட பெண்ணுடனேயே இவ்வளவு காலமாக மதுரை அம்பதியிலேயே இல்வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறானே.
ஆம் தேவி, இனி அவன் இவளோடுதான் இல்லற வாழ்க்கை நடத்தப் போகிறான்.
ஏற்கனவே பரமதத்தனுக்கு திருமணமான விவரம் இந்த பெண் வீட்டாருக்கு தெரியுமா?
தெரியாது. ஆனால் புனிதவதியை தெய்வமாக மதித்த விவரத்தை விரைவில் சொல்லிவிடுவான்.
அப்படி என்றால் ஊருக்கு திரும்பவே மாட்டானா?
விரைவில் போய் வருவான்.
ஆனால் புனிதவதியின் நிலை?
அதையும் பொறுத்திருந்து பார்.
வியாபார நிமித்தமாக சென்ற மருமக பிள்ளை எங்கு இருக்கிறார் என்ற தகவலை கூட தெரிவிக்காமல் இருக்கிறாரே. பெண்ணுக்கு நான் என்ன ஆறுதல் சொல்வது?
எனக்கும் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. போனவன் புனிதவதியும் உடன் அழைத்துச் சென்றிருந்தார் நமக்கெல்லாம் எத்தனை சந்தோஷமா இருந்திருக்கும்.
என்ன செய்வது? அந்த வாய்ப்பும் பாக்கியமும் என் பெண்ணுக்கு இல்லையே.
தனதத்தரே, மகிழ்ச்சியோடு இருந்த உங்கள் மகளை என் மகனுக்கு கட்டி வைத்து உங்களையெல்லாம் மனம் கலங்க வைத்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள்.
அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். ஆண்டவன் கட்டளை என்னவோ அதை அனைவரும் அனுபவித்துத்தானே தீர வேண்டும்.
ஐயா, நான் ஒரு யோசனை சொல்றேன், கேக்குறீங்களா?
என்ன பல்லவா?
எனக்கு உத்தரவு விடுங்க. நான் இன்னைக்கே புறப்பட்டு போய் பரமதத்தர் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கையோட கூட்டி வந்து இந்த வீட்டோட சேர்த்துறேன். என்ன சொல்றீங்க?
ஐயா பல்லவரே, முதல்ல அதை செய்யுங்க. உங்க வாழ்க்கையிலேயே ஒரு புத்திசாலித்தனமான காரியத்தை செய்யறேன்னு இன்னைக்கு தான் முத முதல்ல சொல்லிருக்கீங்க. உடனே புறப்படுங்க ஐயா, அவரை இப்பவே அனுப்பி வைங்க.
பல்லவா, நீ சொன்னபடி இன்றைக்கே புறப்படு. நமது ஆட்களை துணைக்கு அழைத்து செல்.
ஆஹா, துணையெல்லாம் வேண்டாங்க, நான் மட்டும் போறேன். ஐயாவோட வர்றேன்.
பல்லவி, வேண்டுமென்றால் நீயும் பல்லவனுடன் துணைக்கு சென்று வாயே.
இங்க புனிதவதி அம்மாவுக்கு துணை வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேன். இவருக்கு என்ன துணை? போயிட்டு வா ஐயா. பல்லவா, நீ எப்படியாவது பரமதத்தனோடு தான் வர வேண்டும்.
ஐயாவோட வல்ல என் பேர் பல்லவி இல்ல, பல்லவி. அப்பா சுந்தரேஸ்வரா, அப்பா சொல்றானே, மீனாட்சி சுந்தரேஸ்வரா, பல ஊர்களையும் எங்க பரமதத்தரை தேடி கிடைக்காம கடைசியா உன்னுடைய மதுரை மாநகருக்கே வந்துட்டேன். இங்கேயாவது அவர் கிடைக்கிறதுக்கு வழி செய்யப்பா.
ஏய்யா, உனக்கு கண்ணு தெரியல, பார்த்து வரக்கூடாது?
பாப்பா கோவிச்சுக்காதம்மா.
ஏதோ ஞாபகத்துல என்ன மறந்து வந்துட்டேன்.
ஏய்யா, கோவில்ல சாமி கும்பிட வந்த நீ ஏதோ ஞாபகத்துல உன்ன மறந்து ஏய்யா வர?
கண்ணு, நான் வந்தது தப்பு தான்.
தப்புன்னு வாயில சொல்லிட்டா போதுமா? கண்ணத்துல போட்டுக்கோ.
பரவாயில்லையே, நல்லா பேசுற.
ஊமையா பிறந்த பிள்ளைய கூட பேச வச்ச கோவில் ஐயா இது. இந்த இடத்துக்கு வந்தா எல்லாருக்கும் பேச்சு தானா வரியா?
அடே சக்க போடு போடுறிய.
தங்கம் வச்சு மூணு தமிழையும் வளர்த்த எடையா இது. ஒரு சொல்ல போட்டாலும் சரியானபடி போடுவோம்.
பாப்பா, யாருமா நீ? கொஞ்சம் சொல்ல.
ஏன் என் பேச்சை கேட்டு ஏதாவது பரிசு கொடுக்க போறியா?
உன் பேச்சுக்கு எவ்வளவு பரிசு கொடுத்தாலும் தகும். உன் பேர் என்ன தாயி?
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
கொஞ்சம் சொன்னா தேவையில்ல.
என் பேரு புனிதவதி.
புனிதவதி, இது எங்க சின்னம்மா பேராச்சே.
உங்க சின்னம்மா பேரா? எங்க பெரியம்மா பேருன்னு இல்ல, எங்க அப்பா என்கிட்ட ரகசியமா சொல்லிருக்காரு.
என்னது, உங்க பெரியம்மா பேரா?
புனிதா, என்னம்மா அவரிடம் வம்பு பேசுகிறாயா?
அம்மா,
வம்பா, உங்க குழந்தை பேச்ச கேட்ட உடனே என் உடம்புல ஒரு புது தெம்பே வந்துட்டுதுமா.
ஐயா, இவள் என் மகள், கொஞ்சம் வாய் துடுக்கானவள். ஏதாவது பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள்.
ஐயா, அன்னைக்கிறதாவது இத்தனோண்டு வயசுல இந்த குழந்தை இவ்வளவு தூரம் பேசுதுன்னா நீங்கெல்லாம் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும்.
உண்மைதான் ஐயா. அந்த வகையில் நானும் என் கணவரும் பெரிய பாக்கியசாலிகள் தான்.
உங்க கணவர் யாருமா? அவர் பேர் என்ன?
புனிதா, உன் அப்பா பெயரை சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு நீங்களே அப்பா பேரு சொல்லுங்க.
நான் சொல்லக்கூடாதம்மா.
நானும் சொல்லக்கூடாதே.
ஏன்?
பெரியவங்க பேர தலையில அடிச்ச மாதிரி சொல்லக்கூடாதுன்னு நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க.
பரவாயில்லை, இன்று மட்டும் சொல்லு.
எங்க அப்பா பேரு பரமதத்தர்.
பரமதத்தரா?
அல்லவா, நீ எப்போது வந்தாய்?
நீங்களா?
அப்பா, இவரு உங்க பேரெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு.
இது உங்க குழந்தையா?
என் குழந்தையதான்.
இவங்க உங்க மனைவியா?
என் மனைவிதான்.
என்னங்க இது?
பாக்கியவதி, நீ சற்று இங்கே இரு, இதோ வருகிறேன்.
என்னங்க இது? அங்க புனிதவதி அம்மா அன்ன ஆகாரம் எதுவுமே இல்லாம சதா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நீங்க ஒருத்தர்கிட்டையும் சொல்லிக்காம வந்துட்டு இப்படி ஒரு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தைக்கும் தகப்பனாயிட்டீங்களே.
அல்லவா, புனிதவதி, நான் புனிதமான தெய்வமாக மதித்த விவரம்தான் உனக்கு தெரியுமே. அதன் பிறகு அவளோடு இல்வாழ்க்கை நடத்த என் மனம் ஒப்பவில்லை. என் முடிவை அவளும் ஏற்கவில்லை. அதன் பிறகு நான் ஊரை விட்டே வெளியேறினேன். எங்கெல்லாமோ அலைந்தேன். முடிவில் இந்த பாக்கியவதியை மணந்தேன். ஒரு குழந்தைக்கு தகப்பனுமானேன். ஆனால் என் வீட்டு தெய்வத்தின் ஞாபகார்த்தமாக எனக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி என்றே பெயர் சூட்டியிருக்கிறேன்.
இந்த விவரத்தை எல்லாம் புனிதவதி அம்மா கிட்ட நீங்க நேர்ல வந்து சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் அவங்களும் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க.
பல்லவா, எந்த முகத்தை கொண்டு நான் அங்கு வருவது? எப்படி இந்த விஷயத்தை எல்லாம் சொல்வது?
அவங்க உங்களை தெய்வமா மதிக்கிறாங்க, நீங்க அவங்கள தெய்வம்ங்கிறீங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தா இதுக்கு ஒரு முடிவுதான் என்ன?
சரி, ஒரு முடிவிற்கு வந்து விட்டேன்.
என்னங்க?
இன்று நான் மட்டும் உன்னுடன் ஊருக்கு வந்து எல்லா விவரத்தையும் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன்.
முதல்ல அதை செய்யுங்க, புறப்படுங்க.
சற்று பொறு, இதோ வருகிறேன். பாக்கியவதி, நீ குழந்தையை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு போ. நான் என் பால்ய நண்பனுடன் ஒரு முக்கியமான விஷயமாக வெளியூர் சென்று விட்டு விரைவில் திரும்பி விடுகிறேன்.
என்ன காரியமாக போகிறீர்கள்?
வந்து சொல்லுகிறேனே.
எல்லாம் எனக்கும் தெரியும். ஏற்கனவே நீங்கள் திருமணம் செய்து கொண்ட மனைவியை மங்கையர் குலத்திற்கே தெய்வமாக மதித்தது முதல் நமது குழந்தைக்கு அவர்கள் நினைவாக புனிதவதி என்று பெயர் சூட்டிய வரையில் எனக்கு தெரியும். இப்போது உங்கள் நண்பருடன் ஊருக்கு புறப்படுங்கள். நீங்கள் எந்த முடிவோடு வந்தாலும் அதை பணிவோடு ஏற்றுக்கொள்ள நானும் தயாராயிருக்கிறேன். புறப்படுங்கள்.